எச்சில் இலையில நீங்கள் இனிமேல் தாராளமாக உருளலாம், யாரும் உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்க. எச்சில் இலையில எப்படிங்க உருள முடியும்? அடுத்தவங்க சாப்பிட்ட எச்சில் இலையை தூக்கி போடவே சங்கடப்படுவோமே, அதில் உருள்றதா? அதுக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பெயரால் ஒரு தீர்ப்பு வேற கொடுத்துருக்காங்க. என்ன சம்பவம், அது என்ன தீர்ப்பு, இது ரெண்டையும் பற்றி மிக முக்கியமாக சில விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு பக்கம் இந்தியா முழுமைக்கும் தேர்தல் 5ஆம் கட்டமாக முடிந்து ஒரு பெரிய பரபரப்பான சூழல் இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி இன்னும் ஒரு 13-14 நாட்களில் இந்தியாவே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிக நல்ல தீர்ப்பை மக்கள் கொடுப்பார்கள். இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் அப்படின்ற ஆசை நமக்கு இருக்கு. அந்த நேரத்தில் எந்த அளவிற்கு நமக்கு ஒரு அரசியல் முக்கியமோ, எந்த அளவிற்கு ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தேர்தலை நம்ம சந்திக்கிறோமோ, அதே அளவுக்கு முக்கியம் tamilnadu பாரம்பரியமாக என்னதான் ஒரு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் மத நம்பிக்கை இருந்தாலுமே அதை தாண்டி மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மண், மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நாங்கள் ஒரு பக்கம் வந்து பெரியாரையும் பேசுவோம், இன்னொரு பக்கம் சாமியும் கும்பிடுவோம். நாங்கள் என்னதான் சாமி கும்பிட்டாலுமே periyar அப்படின்ற சொல்லையும் பெரியாருக்கு எதிராக யாராவது பேசினா அதுக்கு எதிராக வந்து நிற்போம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை கொண்ட ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கு. இதுதான் இன்றைக்கு வரைக்கும் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு அச்சத்தை கொடுக்குது. அப்ப இந்த அளவிற்கு ஒரு கடவுள் நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் இருக்கக்கூடிய ஒரு மண்ணில் periyar வந்து அவருடைய வாழ்நாளில் 95 வயசு வரைக்கும் மதத்தின் காரணமாக மனிதர்கள் மிருகமாக மாறிவிடக்கூடாது, மத போதையின் காரணமாக, மதவாதத்தின் காரணமாக மனிதர்கள் மனித தன்மையை இழந்துவிடக்கூடாது, மனிதர்களுடைய மாண்பும் சுயமரியாதையும் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்ற வகையில் திராவிடர் கழகமும் சுயமரியாதை இயக்கமும் பெரிய அளவில் நிறைய பிரச்சாரங்களை போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு ஒரு வளர்ந்த சமூகமாக, ஒரு அறிவில் வளர்ந்த ஒரு சமூகமாக, இந்தியாவே பார்த்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கு. நம்முடைய போட்டிகள் எல்லாமே, அது கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், அறிவியல் வளர்ச்சியாக இருக்கட்டும், தொழில்நுட்பமாக இருக்கட்டும், அல்லது நமக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதை உணர்வாக இருக்கட்டும், வெளிநாடுகள் பார்த்து வியக்கக்கூடிய அளவில் நிறைய சிறப்பான அம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த tamilnadu டில் தான் கரூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் மண்மங்கலம் அப்படின்ற பகுதிக்கு பக்கத்தில் நெரூர் அப்படின்ற ஒரு அக்ரஹாரம். அந்த அக்ரஹாரத்தில் மிகப்பெரிய அளவில் சத்குரு சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படின்ற ஒருவருடைய ஜீவ சமாதி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களாம். அதில் ஒரு 120 வருடமா அது வந்து இப்போ நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு கேள்வி வரணும், இது கோவிலா இல்லை சமாதியான்னு சொல்லி, அதை அந்த மக்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு சாமியாருடைய ஜீவசமாதியா பார்க்குறாங்க. இந்த சமாதியில 120 வருடமா எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம்னு கேட்டா, அப்ப தொடங்கினப்ப பார்ப்பனர்கள், அந்த மக்கள், கரூர் மக்கள் கிட்ட நம்ம விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சில் இலை, அந்த சத்குரு சதாசிவ பிரம்மேந்திரருடைய இறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சில் இலை மேலே உருளுவோம், அப்படி உருண்டோம்னா நமக்கு நல்லது, அதனால நாங்கள் உருள்றோம் அப்படின்னு சொல்றாங்களாம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சில் இலை மட்டும் இல்லை, அங்கே வந்து யாரோ ஒருத்தர் சாப்பாடு போடுவாங்க இல்லையா, அப்படி சாப்பாடு ஒருத்தர் போடுறப்ப அங்கே வந்து சாப்பிடக்கூடிய விருந்தினர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், இவங்க சாப்பிட்ட பின் இருக்கக்கூடிய அந்த எச்சில் இலையை தரையில் அப்படியே வச்சு அதில் உருள்வது அப்படின்றது எங்களுடைய ஒரு பழக்க வழக்கம். இதை செஞ்சால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா 3 விஷயம். ஒன்று, இப்படியாக எச்சில் இலையில் உருள்வது சரியா, அது சுகாதாரமானதா? மூணாவது, இப்படி உருள்வது என்பது சட்டப்படி சரியானதா? இந்த 3 கேள்வி தான் நமக்கு வரணும். இப்போ முதல்ல அடிப்படை என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒன்று அப்படின்றது சுயமரியாதை. அந்த சுயமரியாதையை நம்ம பழக்க வழக்கத்தின் காரணமாகவோ இல்லை என்ன காரணம் சொல்லியோ அதை நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது சரியானது கிடையாது. அப்போ யாரோ ஒருவர் சாப்பிட்ட எச்சில் இலையில நம்ம உருள்றது அப்படின்றது நல்லதுன்னு ஒரு மக்கள் நினைக்கிறாங்கன்னா எந்த அளவிற்கு ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு மூட நம்பிக்கையாக இது இருக்கும். எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை அப்படின்றத நம்ம முதல் ஒத்துக்கணும். ஏன்னு கேட்டால், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்ட பின் நம்ம இலையை நம்மளே தூக்கி போடணும்னு சொல்லக்கூடிய ஹோட்டலில் நம்மை அறியாமல் சங்கோஜம் வரும், நம்மை அறியாமல் ஒரு கூச்சம் வரும். ஏன்னு கேட்டால் எச்சில் அப்படின்றத அதில் என்னனாலும் இருக்கலாம். அடுத்தவர்களுடைய எச்சில் படுகிற போது நோய் பரவலாம். அடுத்தவர்களுடைய எச்சில் பரவுகிற போது உலக அளவில் இன்றைக்கு எல்லா பெருந்தொற்றுகளுக்கும் காரணம் வந்து மனிதர்களுடைய எச்சிலும் அவர்களுடைய சளியும் தான் காரணமாக இருக்கிறது. அப்படின்றப்ப இதை அடிப்படையாக வைத்து நம்ம யோசிச்சா கூட இது எந்த அளவிற்கு ஒரு மூட நம்பிக்கையானது, சுகாதாரத்துக்கு இழுக்கானதுன்னு தெரியும். இதை மக்கள் புரிஞ்சுக்கல, சாமானியர்கள் புரிஞ்சுக்கல, ஒரு இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல. மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு ஒரு நீதியரசர் தொடர்ந்து சிக்கலான தீர்ப்புகளை, பகுத்தறிவுக்கு எதிரான தீர்ப்புகளை, பெரியாருக்கு எதிரான தீர்ப்புகளை, தமிழ்நாட்டினுடைய இந்த மனநிலைக்கு எதிரான தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு நீதியரசர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது என்ன வழக்கு, என்ன ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். கரூர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, இது எங்க பழக்க வழக்கங்க, 120 வருஷமா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதுக்கு போய் நான் அனுமதி கேட்டா அனுமதி தரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, 2015 தலித் பாண்டியன் என்பவர் ஒரு மனுவை, ஒரு வழக்கை தொடுக்கிறார் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில். என்ன வழக்கு அப்படின்னா, இப்படி எச்சில் இலையில் உருளுவது சரியானது கிடையாது, இது வந்து மக்களுக்கு கேடானது, இது ஒரு மூட நம்பிக்கை, இந்த மூட நம்பிக்கையை யாரும் பின்பற்றக்கூடாதுன்னு அந்த வழக்குக்கு தீர்ப்பு வந்துடுது. ஆமா சரி, எச்சில் இலை, அடுத்தவர்கள் உண்ட எச்சில் இலை மீது ஒரு மனிதர் உருள்வது என்பது சரியானது கிடையாது, இதை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துறோம், இனிமேல் இது நடக்காதுன்னு 2015 ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ திரும்ப அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் உருள போகிறோம் அப்படின்றப்ப ஒருவர் ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு, மதுரை பெஞ்சுக்கு. அந்த மதுரை நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அடிப்படை உரிமை, இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை எது? எச்சில் இலை மேலே உருளலாம், இதை நீங்க எப்படி தடுக்க முடியும்? அதிகாரியுடைய வேலை என்ன தெரியுமா? அப்படி அவர் எச்சில் இலை மீது உருளுகிற போது யாராவது அவரை தடுத்தால் தடுக்கக்கூடிய நபரை தண்டிப்பதும் தடுப்பதும் தான் உங்க வேலை. யாரு? அரசு அதிகாரிகளுடைய, காவல்துறையுடைய வேலை. அனுமதி மறுக்கிறது உங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுல நமக்கு ரொம்ப அப்படியே அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய, ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னன்னா, அடிப்படை உரிமை என்னது? Article 21 of Indian Constitution, தனி மனித சுதந்திரம், தனி மனித உரிமை, இதெல்லாம் தாண்டி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் article 25 மத உரிமையை அவருக்கு தருகிறது. அப்போ ஒருவருடைய மதம் சார்ந்த பழக்க வழக்கம் யாரும் தலையிடக்கூடாது, அவருடைய மதம் சார்ந்த பழக்க வழக்கத்தில் தலையிடுவதற்கு மற்றவருக்கு உரிமை இல்லையா? இப்ப நல்லா பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஆழமா யோசிச்சுக்கோங்க இந்த ரெண்டு விஷயத்தையும். இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒருவருடைய மத பழக்க வழக்கத்தில் தலையிடக்கூடாது, அது என்ன வரைக்கும் இந்திய அரசமைப்பு சொல்லுது? Subject to public order, morality and health, பொது அமைதி, சுகாதாரம், இதற்கெல்லாம் பங்கம் விளைவிக்காத வரை நம்ம அதில் தலையிடக்கூடாது. ஆனால் இந்த எச்சில் இலையில் உருள்வது அப்படின்றது சுகாதாரத்திற்கு கேடானது, மக்களுடைய நல்வாழ்வுக்கு கேடானது, மனிதர்களுடைய அறிவை கொச்சைப்படுத்தக்கூடியது, மூட நம்பிக்கைக்கானது. அப்ப நீ பழக்க வழக்கம்ன்றதுக்காகவே ஒருத்தருடைய உரிமையில தலையிடக்கூடாதுன்னா, இங்க இந்து மதத்தின் பழக்க வழக்கத்துல குழந்தை திருமணம் இருந்துச்சு, இங்க இந்து மத பழக்க வழக்கத்தில் சதி என்ற உடன்கட்டை ஏறுதல் இருந்துச்சு, இங்க இந்து மத பழக்க வழக்கத்தில் தேவதாசி முறை இருந்துச்சு. அப்ப திரும்ப நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் பண்ணி வைக்கலாங்க, அது எங்க மத பழக்க வழக்கம். ஒரு வயது விதவைகள் 1900ல 500 லட்சம் பேர் இருந்தாங்க இந்த மண்ணில். அப்ப ஒரு வயசுல விதவைகள் ஆகலாமா? வயதுக்கு வருவதற்கு முன்பே அந்த குழந்தைகளை திருமணம் பண்ணி வச்சு 60 வயசு கிழவை செத்து போயிட்டாருன்னா அந்த குழந்தை விதவை, விதவை மறுமணம்ன்றதே இங்க கிடையாது. அப்ப இன்னைக்கு அப்படி மாறிடலாமா? சதி என்று உடன்கட்டை ஏறுதல்னா கணவன் இறந்த உடனே பெண்ணை போட்டு எரிக்கிறக்கூடிய வழக்கம் இங்க இருந்துச்சு இந்த மதத்தில். இப்ப திரும்ப அதை ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மத உரிமையில தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடலாமா? அது அவங்களுடைய அடிப்படை உரிமைன்னு சொல்லிடலாமா? தேவதாசி முறை, கோவிலுக்கு பெண்களை பொட்டு கட்டி விடுறது, பார்ப்பனர்களும் உயர் ஜாதிக்காரங்களும் அந்த குறிப்பிட்ட சமூக பெண்களை அனுபவிச்சுக்கலாம். திரும்ப அப்ப தேவதாசி முறையை எங்களுடைய பழக்க வழக்கம்னு ஆரம்பிச்சுக்கலாமா? அப்ப இந்த இடத்தில் ஒரு நீதிபதியாக, ஒரு கற்றறிந்தவராக, சட்டம் படித்தவராக article 51 AH fundamental duties Indian constitution சொல்லுதே, அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது, மனிதநேயத்தை வளர்ப்பது, சிந்திக்கக்கூடிய திறனை வளர்ப்பது. அப்ப இதுவும் தானே இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அறிவியல் மனப்பான்மைக்கு இது எதிரானது கிடையாதா? இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு எவ்வளவு தைரியம்னு கேட்டா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே இவர் மறுதளிச்சிருக்காரு. உச்சநீதிமன்ற தீர்ப்பை இவர் மதிக்கல. 2020 tamilnadu க்கு மட்டும் இந்த மாதிரி எச்சில் இலையில உருள்றது சொந்தம் கிடையாது. இந்தியாவில் பல பகுதிகளில் இருக்கான். குறிப்பாக கர்நாடகாவில் நடந்த ஒரு சம்பவம், அது பேர் வந்து மடே ஸ்நானமா. இதே மாதிரி அடுத்தவங்க சாப்பிட்ட எச்சில் இலையில உருள்றது. அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போறாங்க. கர்நாடகா உயர்நீதிமன்றமும் நம்ம மதுரை உயர்நீதிமன்றம் மாதிரி பண்ணிக்கலாமே, இதுல என்ன இருக்கு, அது அவங்களோட 500 வருஷம் பழக்க வழக்கம்ட்டாங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, 500 ஆண்டுகால பழக்க வழக்கம் என்பதற்காகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தீண்டாமையும் தான் 500 ஆண்டுகால பழக்க வழக்கம், அப்ப தீண்டாமை ஏத்துப்பீங்களான்னு கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு சிறப்பான தீர்ப்புன்னு கேட்டீங்கன்னா, பழக்க வழக்கம் பழையது மாறாதது அப்படின்னு ஒண்ணு கிடையாது சமூகத்தில். அறிவியல் வளர வளர, நாகரிகம் வளர வளர அறிவு வளரணும், பகுத்தறிவு வளரணுன்ற அடிப்படையில் 2020 உச்சநீதிமன்றம் இந்த மடே ஸ்நானத்திற்கு தடை விதித்தது. கர்நாடக உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணையை எதிர்த்து தீர்ப்பளித்தது. அப்ப ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு ஆணையை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள்னா இவர்களுக்கு என்ன சப்போர்ட் இருக்கும், இவர்கள் யார், எதனால் இவங்களால இப்படி பேச முடியுதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை எதிர்த்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் நேற்றைக்கு அறிக்கை விட்டிருக்காங்க. அப்ப எல்லா நேரத்திலையுமே நம்ம எவ்வளோ கவனமா இருக்க வேண்டியதுன்னு சொன்னீங்கன்னா, எதையெல்லாம் பிற்போக்குத்தனம், எதெல்லாம் கூடாது, ஒரு பார்ப்பனர் அல்லாத சமூகம் கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் மீண்டும் பார்ப்பனருக்கு அடிமையாயிடக்கூடாதுன்னு நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோமோ, மீண்டும் இதை அவர்கள் சட்டத்தை வகுக்கக்கூடிய இடத்திலும் அவாக்கள் சட்டத்தில் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு மீண்டும் நம்முடைய மக்களை, OBC SC ST மக்களை முட்டாளாக்கக்கூடிய தீர்ப்புகளை கொடுக்கிறார்கள்னா இதை எதிர்த்து ஒவ்வொருத்தரும் பேசணும். சாமானிய மக்கள், மாண்புமை பொருந்திய ஒரு மக்கள், மாண்பு இருக்கக்கூடிய ஒரு மக்கள், சுயமரியாதை இருக்கக்கூடிய மக்கள், பகுத்தறிவு இருக்கக்கூடிய மக்கள் அடுத்தவர்கள் உண்ட எச்சில் இலை மீது உருள முடியுமா? அது உருள்வது தனிமனித உரிமையின் கீழ் வருமா என்பதை சிந்தியுங்கள். நன்றி. தொடர்ந்து dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.